காரியங்களை நம்ம ஸ்தோத்திரம் பார்க்கலாம். ஆண்டவர் நல்லவர். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 25வது அதிகாரம் 20வது வசனத்தை பார்க்கலாம். 2 நாளாகமம் 25வது அதிகாரம் 20வது வசனம் எடுத்தவங்க வாசிக்கலாம். நம்ம வேகமா 1 2
ஆனாலும் அமத்சியா செவிகொடாதே போனான். அவர்கள் ஏதோமின் தெய்வங்களை நாடினது நிமித்தம் அவர்களை அவர்கள் சத்துருக்கள் கையில் ஒப்புக் கொடுக்கும்படிக்கு தேவனாலே இப்படி நடந்தது.
ஆமென். என்றைக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடாதே போனான். அவர்கள் ஏதோமின் தெய்வங்களை நாடி நிமித்தம் அவர்களை அவர்கள் சத்துருக்கள் கையில் ஒப்பு கொடுக்கும்படி தேவனால் எப்படி நடந்தது. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஏதோமின் தெய்வங்களை நாடி ஓடினார்கள். சோசியம் பார்க்கறத நாடி ஓடுறது, சாதகம் பார்க்கற ஓடுறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், குறி கேட்கறத பாக்குறதுக்கு ஓடுறது, கிளி சோசியம் பார்க்க ஓடுறது, இந்த மாதிரி தெய்வங்களை பின்பற்றி ஓடுறது, ஏதோ மனிதர்களை பின்பற்றி ஓடுறது, இவைகளெல்லாம் தேடி ஓடும்போது அவர்கள் சத்துருக்கள் கையில் ஒப்பு கொடுக்கும்படிக்கு தேவனால இப்படி நடந்தது. அல்லேலூயா. நாம் எப்போது தெய்வத்தை விட்டு, ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை விட்டு, தேவனுடைய கட்டளைகளை விட்டு ஸ்தோத்திரம் தவறி பாதை மாறி போவோமானால் ஆண்டவர் அவர்கள் சத்துருக்கள் கையில் ஒப்பு கொடுக்கும்படி ஆண்டவர் ஸ்தோத்திரம் தேவனாலே அப்படி நடந்துச்சான். ஆண்டவர் ஒப்பு கொடுத்துருவாரா சத்துரு கையில. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய ஆலோசனையின்படி நாம் நடப்போம் என்றால் தேவனுடைய வருகையில நம்ம சந்திக்கப்பட முடியும். வருகையில அவரோடு கூட எதிர்கொண்டு போவோம். ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாக நாம் காணப்பட வேண்டுமானால் ஆண்டவருடைய கட்டளைக்கு கற்பனை பாதையிலே நம்ம நடக்க வேண்டும். நீங்களும் நானும் ஆண்டவருடைய கற்பனையின்படி கட்டளையின்படி வாழும் போது மாத்திரமே ஆண்டவர் நம்மை தயார்படுத்துவார். கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துவார். ஆண்டவர் நம்மை ஆயத்தப்படுத்தி அந்த பாதையை நடத்தி நம்ம எல்லாம் ஸ்தோத்திரம் அதற்கான ஆலோசனையை கொடுத்து அவர் நம்மை அவருடைய ராஜ்யத்திற்கு வந்து தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாத்து வருவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால எப்போது அந்நிய தெய்வத்தை ஸ்தோத்திர விக்கிரகங்களை தேடி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து சில பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் அதுவும் விக்கிரக ஆராதனை தான். அதுவும் விக்கிரகத்தை தேடி போறதுக்கு ஒரு அடையாளம் தான். சில காரியங்களை இது இல்லாம என்னால வாழ முடியாது அப்படின்னு சொல்லி அதை பற்றி கொண்டிருப்போமானால் அதுவும் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்நிய காரியங்களை நாடி ஓடுவதற்கு ஒப்பானதுதான். ஆகையினாலே ஸ்தோத்திரம், எல்லாவற்றையும் நீ ஆண்டு கீழ்ப்படுத்தி ஆண்டுகொள் என்று ஆண்டவர் தந்தார். ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்பீக்கர்ல போடாதீங்க, போட்டீங்கன்னா டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
25:20. 2 நாளாகமம் 25:20. ஸ்பீக்கர்ல போட்டீங்கன்னா டிஸ்டர்பன்ஸா இருக்கும். கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், இயேசு நல்லவர். அப்போ ஏதாவது பொருட்கள், ஏதாவது ஸ்தோத்திரம், சிலர் வந்து சில பொருட்களுக்கு அடிமையாயிருவாங்க. அது இல்லாம என்னால இருக்கவே முடியாது அப்படின்னு, நாடகம் பார்க்காம என்னால இருக்கவே முடியாது, சீரியல் பார்க்காம இருக்கவே முடியாது. அப்போ அதுக்கு அது ஒப்பனையானதுதான். அடிமை. ஒரு பொருளுக்கு எப்போ அடிமையாகிறோமோ, ஒரு செய்திக்கு எப்போ அடிமையாகிறோமோ அப்போது ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதை நாடி தேடி ஓடுவோமானால் சத்துருக்கள் கையில ஒப்பு கொடுத்துருவார். அப்போ நம்ம தேவனுடைய வருகையில நாம் எதிர்கொண்டு போக முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்படி பைத்தியமா இருப்பாங்க. நாடகத்தை, தொடர் நாடகத்தை பார்க்கணும், அது இல்லாம வாழ முடியாது, அதை பார்த்தே ஆகணும். போன்ல சில காரியங்களை பார்க்காம இருக்க முடியாது, போனை வச்சுட்டு அவங்களால இருக்கவே முடியாது. அப்போ அதுக்கு அடிமையா, போனை பார்க்க கூடாதுன்னு சொல்லல, ஸ்தோத்திரம், நான் எதையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லல. அது இல்லாம அதுவே குறுக்கு அலையும் போது அதுக்கு அது அடிமைப்படுறோம். அது தன் வலைய போது ஆண்டவருடைய வருகையில ஸ்தோத்திரம் காணப்படுவதற்கு ஏதுவான ஆலோசனைகள் கிடைக்காமல் போய்விடும். ஆண்டவருடைய சமூகத்துல நாம் அதிகமாய் செபிக்க கற்றுக்கொள்ள தெரியாமல் போய்விடுவோம். தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய சத்தத்தை கேட்பதற்கு ஸ்தோத்திரம் அந்த பலனை அடையாமல் போய்விடுவோம். அதனால எதற்கும் அடிமை கிடையாது. ஆண்டவருக்கு மாத்திரமே நான் அடிமை.